ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். பாருங்கள் கொடைக்கானல் நேற்றெல்லாம் சுத்த வெளியவே வர முடியல. சுத்த மூட்டம், மேகமூட்டம், பனி ஓவராக இருந்துச்சு. இன்றைக்கி பனியும் இருக்குது, அப்படியே லேசாக வெறிக்கிற மாதிரி இருக்குது. நைட்டெல்லாம் மழை வந்துக்கிட்டு இருந்துச்சு. பனிமழையா மழையான்னு தெரியலை. ஆனால் இப்போ கொஞ்சம் குளிராக தான் இருக்குது. ஒரு இடத்துல பாருங்க, லேசாக வெயில் அடிக்கிற மாதிரி தெரியுதா? இங்கே பாருங்கள், அந்த இடத்துல மட்டும் லேசாக வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், அணிவகுத்து செல்லும் காட்டெருமைகள். அது இந்த இடம்தான். எங்கள் அம்மா வீட்டு இடத்தோட ஒட்டி வரும் அந்த இடம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் நான் வந்து உங்ககிட்ட உண்மை சம்பவம்னு போடுற இடம். இது கீழ்ப்பகுதி, நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டது மேல் பகுதி. இதை ஒட்டி தான் எங்கள் டிஎஸ் நம்பர் இருக்குது. அந்த அந்த இடத்துல சிட்டி வியூ வாங்கினே பாருங்கள், லேசாக வெயில் அடிக்கிற மாதிரி தோணுது. மலைப்பிரதேசம் வந்து ஒரு அழகு தான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் இருந்தாலும் பசி எடுக்காது இப்படி இயற்கை.